அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருது. 5 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த காணொலியில் கர்நாடகாவில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். சவுத்தில் ஒரு மிக முக்கியமான மாநிலம் கர்நாடகா. ஏன் அப்படின்னா பாஜக வலுவாக இருக்க மாநிலங்களில் சவுத்தில் கர்நாடகாவும் ஒன்று. கடந்த முறை 2019 26 இடங்களில் பிஜேபி வந்து கர்நாடகாவில் வெற்றி பெற்றாங்க. ஸோ அதனால் ஒரு மிக முக்கியமான மாநிலம். பிஜேபியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தோம் அப்படின்னா ஓராண்டுக்கு முன்னாடி தான் அங்கே சட்டமன்ற தேர்தல் நடந்தது. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு அங்கே வந்து ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி கர்நாடகத்தில் ஒரு சம அளவு பலத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு 40-40% வாக்கு வங்கியை வச்சுருக்கிறாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது மோடி ஃபேக்டர் ஒர்க் ஆகி அங்கே வந்து பிஜேபி 50% போயிடுறாங்க. ஸோ அதன்படி தான் அங்கே லாஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து 28க்கு 26 இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஆனால் அங்கே கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து நிறைய மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சுருக்கிறாங்க. ஃப்ரீ பஸ் லேடிஸ்க்கு விட்டுருக்காங்க, குடும்ப தலைவர்களுக்கு மாதம் காசு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு அவங்க வந்து நம்புகிறாங்க. ஸோ இந்த 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து 25 இடத்துல தான் போட்டிடுறாங்க. அவங்க வந்து குமாரசாமி கட்சியோட அலைன்ஸில் இருக்கிறாங்க. அவங்க 3 இடத்துல போட்டிடுறாங்க. மொத்தம் 28. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 28 இடங்களையும் தனித்து போட்டிடுறாங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் 2 கட்டங்களாக அங்கே தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. 14 14 தொகுதியாக நடந்தது. ஆல்ரெடி அங்கே எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ இதில் இந்த 28இல் பிஜேபி எத்தனை இடத்துல ஜெயிக்கும், காங்கிரஸ் எத்தனை இடத்துல ஜெயிக்கும் அப்படின்றது இதில் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. ஆளுங்கட்சி காங்கிரஸ் அங்கே வந்து இருக்குது. ஆளுங்கட்சியாக வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. ஸோ அங்கே வந்து அவங்க நிறைய மக்கள் நல திட்டங்களை செஞ்சிருக்கிறதால நாங்கள் வந்து ஒரு 10 இடமாவது ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறாங்க. அதாவது நாங்கள் ஒரு இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு மிக முக்கியமான தலைவர் வந்து டிகே சிவகுமார். அவர் ஒரு மிக முக்கியமான தலைவர். சித்தராமையாவும் ஒரு மிக முக்கியமான தலைவர். ரெண்டு பேருமே காங்கிரஸில் இருக்கிறாங்க. அது காங்கிரஸினுடைய பலமாக இருக்குது. ப்ளஸ் காங்கிரஸினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடகத்தை சேர்ந்தவர். இந்த வாட்டி நிறைய பண முதலைகளுக்காக அவங்க வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல காசு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. நிறைய முக்கியமானவங்க இந்த எலெக்ஷனில் கர்நாடகத்தில் போட்டிடுறாங்க. குமாரசாமி போட்டிடுறார், ரேவண்ணா அவர் வந்து ஒரு செக்ஸ் ஸ்கேண்டலில் மாட்டியிருக்கிறார். ஸோ அது இதில் இந்த எலெக்ஷனில் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு, முஸ்லீம்களுடைய வாக்குகள் அது வந்து காங்கிரஸுக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்துருக்கு, அதெல்லாம் இதில் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஃபேக்டராக இருக்கும். ப்ளஸ் மோடி ஃபேக்டர் இந்த எலெக்ஷனில் கர்நாடகாவில் ஒர்க் ஆகிருக்கா? சட்டமன்ற தேர்தலையும் மோடியை முன்னிறுத்தி தான் அங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் கை கொடுக்கல. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் மோடி ஒரு மிகப்பெரிய ஃபேக்டராக இந்த கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கிறார். இந்த எலெக்ஷனில் எப்படி இருக்கிறார் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் ஒரு 10 இடமாவது காங்கிரஸ் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 28இல் மிச்சம் 18இல் பிஜேபி வெற்றி பெற்றாலும் 10 இடம். கடந்த வாட்டி 0ல் இருந்தாங்க. 0லேருந்து 10 வர்றதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ 10, அதாவது ரெட்டை இலக்கத்தில் அங்கே காங்கிரஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பிஜேபியும் ரெட்டை இலக்கத்தில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய அசஸ்மெண்ட்டாக இருக்குது. குறைஞ்சபட்சம் 10 தொகுதியாவது காங்கிரஸ் கர்நாடகத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 10ன்றது இன்க்ரீஸ் ஆகலாம். ரெண்டாவது கட்ட தேர்தலில் அது இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போலில் பிஜேபி தான் மேக்ஸிமம் ஜெயிக்கும் முதல் 14இல். அடுத்த 14இல் காங்கிரஸ் கெயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிறைய முக்கியமானவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. தேஜஸ்வி சூர்யாவை எடுத்து ஒரு மிக முக்கியமான நபர் நிற்கிறாங்க. காங்கிரஸ் அங்கே கெயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ காங்கிரஸ் 10 இடமாவது குறைஞ்சபட்சம் ஜெயிக்கும். மற்ற இடங்களில் பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒரு 15 to 18 பிஜேபியும் ஒரு 10 to 12 வந்து காங்கிரஸும் அங்கே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ போஸ்ட் போலில் எப்படி வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு டபுள் டிஜிட்டில் அங்கே காங்கிரஸ் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கர்நாடகத்தை பற்றி? அங்கே யார் அதிக சீட்டுகளை ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.